நாங்கள் 95ஆம் ஆண்டு பிரச்சனைக்கு போய்க்கதான் இவர் எங்கள்கிட்ட சொல்லிட்டு போனவர், நான் கொழும்புக்கு போறேன் அப்படி சொல்லிட்டு போய்க்க நாங்கள் அப்ப இங்கேருந்து இடம் பெயர்ந்து போய் வன்னியில ஒட்டி சுட்டால இருந்தாங்க. ஒட்டி சுட்டால இருக்க இப்படி இப்படி எங்களோட அண்ணா அங்க உங்களோட அண்ணாவை அங்க பிடிச்சு போட்டினோம் என்று சொல்லி சொன்னவன். அப்ப ஏன் பிடிச்சவே, எதுக்கு பிடிச்சவே எங்களுக்கு ஒன்றும் தெரியும். அப்ப போனவர்கள் ஒன்றும் இல்லை தானே. நானும் சின்ன பிள்ளை, அம்மா அம்மா ரெண்டு பேரும் வயசு போனாக்கலாம் அப்பவே, அம்மா அப்பாவும். அப்ப நாங்க அங்க இருந்து இவர் அங்க ஒரு ஆக்கள் தெரிஞ்ச ஆக்கள் சொன்னவ இப்படி உங்களோட மகனை அங்க பிடிச்சு வச்சுக்கணும். அது மட்டும் எங்களுக்கு இவர் பிடிபட்டுட்டார், எங்க இருக்கிறார் ஒன்றும் தெரியாது. வந்து நாங்க மேஷினுக்கு வந்தோடனே டெய்லி போறோம். நாங்க மிஷின் பார்க்க எப்ப இருந்து எங்களுக்கு எப்ப இதுண்டோ அப்ப நாங்க போய் பாக்குறோம். நாங்க அம்மா, நான், அக்காக்கள், என் பிள்ளைகள் எல்லாரும் போய் பாக்குறது. அவர் ஒவ்வொரு முறையும் நாங்க இப்ப 30 வருஷமாவே அப்படித்தான் போய் பார்த்து கொண்டு வாரோம். 30 வருஷமா இப்ப எந்த அம்மாவும் நானும் அக்காக்கள் போனோம். அக்காவுக்கு ஒரு பிள்ளை, அவர் போய் கொண்டு பேரு நான் கல்யாணம் முடிச்சோன்னே எனக்கு 3 பிள்ளைகள். அப்ப நான், எங்களோட அம்மா, எந்த பிள்ளைகள், அக்காண்ட பிள்ளைகள். இப்ப எங்களோட அக்கா மகனுக்கு 2 பிள்ளைகள். இப்ப நாங்க பேர பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அப்படியே அவற்றை பேர பிள்ளையையும் பார்க்க கூட்டிக் கொண்டு போறோம் ஜெயிலுக்கு. 30 வருஷமா இதுதான் நடைமுறையில எங்களுக்கு இருக்கு. இதுதான் இப்ப வழக்கமா எங்களுக்கு நடக்கு. நாங்கள் அவரை போய் பார்க்க பிள்ளைகளை கொண்டே காட்டுறதுக்கான, ஏன்னா பிள்ளைகளுக்கு தெரியாம போயிடும். அவரை எந்த சின்னவரே கேட்கிறார், அம்மா இவரே அங்க இருக்கிறேன் என்று கேட்கிறேன். எனக்கு சொல்ல இல்லாம இருக்கு பதில். எனக்கு என்னடா எனக்கு எவ்வளவு தெரியல, நானும் சின்ன பிள்ளை தானே. அம்மா சொன்னதை கேட்டுதான் நானும் கதைச்சு கொண்டிருக்கிறேன். இப்படி இப்படி அம்மா சரியா கஷ்டப்பட்டவா, எல்லா இடமும் தெரிஞ்சு எல்லாருக்கும் கடிதம் கொடுத்து ரெண்டு பேரும் சரியான கஷ்டப்பட்டவ. வயது போன நேரத்துல எங்களோட அம்மாக்கள் எங்களோட வயசு போன ரெண்டு பேரும் சரியான வயசு போன 80 70. அவங்க அப்பா எங்களோட அண்ணா வருவார், அவரை பிள்ளைய நான் பார்க்கணும் என்று சொல்லி எங்களோட அம்மா கடைசி மூச்சை சாப்பிடாம தான் பிடிச்சு கொண்டிருந்தவ. ஒரு மாதமா சாப்பிடாம இருந்தவ. கடைசியிலே கேட்டவங்க எங்க உள்ள வரணும், தானே ஒரு வாசம் ஒரு நேரம் எங்களோட அம்மா சமைச்சு கொடுக்கணும்னு நினைச்சு கொண்டிருந்தா உயிரை விட்டவா. முதல்ல எங்கட அப்பா செத்து 5 வருஷம் அவருக்கு மனநோயாக்கிட்டு நான் ஹாஸ்பிட்டல் எல்லாம் கொண்டு திரிந்தேன். அவருக்கு நான் சொன்னேன் இப்படி இப்படி பிரச்சனை, அதை நினைச்சு நினைச்சு தான் அவருக்கு இப்படி வந்துட்டு என்ன டாக்டர் சொன்னார், அம்மா நான் உங்களுக்கு குடிசதாரம் கொஞ்சம் அவட மனசு சந்தோஷமா இருக்கும் என்று சொல்லி குடுக்கணும் நாங்கள் அவருக்கு அவரை பற்றிய சிந்தனை தான் முழுக்க சாக மட்டும். ஆனா எங்கட அம்மா சாகிறதுக்கு நேரே அவர் வந்துடுவார் விட்டுடுவினோம் தான் சொல்லி கொண்டிருந்தவா. அவருக்கு தெரியாது அந்த பார்க்காமையா சாக போகணும்னு எங்கட அம்மா தெரியாது. வைக்கணும்னு சொல்லி இதாண்டி அண்ணன் வந்து கொஞ்சம் கடமை செய்து வீட்டிலேயே செய்தது. வேற ஒன்று மறுடாம் போயில வீட்டில வச்சு எல்லாம் செய்து அது. ஆனா அது இந்த கண்ணிலே வந்து ஒரு சொட்டு கண்ணீர் வேற இல்லை. ஏனென்று அந்த காலிஞ்சப்பட்டது அந்த ஒரு நாள் தான். இந்த 30 வருஷத்திலே இந்த எங்கட வீட்டுல வந்த.
உறவுகளே, இது நீங்கள் பார்த்தது ஒரு குடும்பத்தின் கதை. இப்படித்தான் எங்களுடைய தாயகத்தில் பல குடும்பங்களுடைய நிலை இன்று இருக்கிறது. 20-30 வருடங்களாக சிறைகளில் வாடும் தங்கள் குடும்ப உறுப்பினர்களை, பிள்ளைகளை தேடிய தாய்மார்களும் தந்தையர்களும் கணவனை தேடி அலைவதுமாக, இந்த சிறைச்சாலைக்கும் நீதிமன்றத்திற்குமாக சென்று வருவதாக இப்படி பல உறவுகள் இன்று 20-30 வருடங்களாக
2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்காவின் படை தரப்புகளாலே கைது செய்யப்பட்டு ஸ்ரீலங்காவின் சிறைகளில் 8/8/2012 அன்று படுகொலை செய்யப்பட்ட மரியதாஸ் நேவிஸ் டெல்ரோக்சன் அவர்களுடைய தந்தையார் கிறிஸ்தோவர் மரியதாஸ் நேவிஸ் ஐயா அவர்களை பொது ஈகச்சுடரனை ஏற்றுவதற்காக அழைத்து நிற்கிறோம். 2009ஆம் ஆண்டு ஸ்ரீலங்கா அரச படை தரப்புகளால் கைது செய்யப்பட்டு
அரசியல் கைதிகளாக பல வருடங்களாக தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற எங்களுடைய உறவுகளின் விடுதலையை வலியுறுத்தி குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஸ்ரீலங்காவினுடைய சிறைகளில் இனப்படுகொலையினுடைய அங்கமாக படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளின் நினைவாக தற்பொழுது அவர்கள் நினைவை தாங்கி
இந்த போராட்டத்தில் வடக்கு கிழக்கு பகுதிகளைச் சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள், சமய சமூக ஆர்வலர்கள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
மலரஞ்சலியினை செலுத்த முடியும்.
நல்லிணக்கம் பேசுவதென்றால் இன முரண் விளைவுகளால் 16 முதல் 30 ஆண்டுகளுக்கும் மேலாக சிறை வைக்கப்பட்டுள்ள தமிழ் அரசியல் கைதிகள் அல்லது போர் கைதிகளை நல்லெண்ண சமிக்கையாக விடுதலை செய்ய வேண்டும். அதுவே உலக மரபாகும்.
எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுதலை செய்யுமாறு வலியுறுத்தி குரலற்றவர்களின் குரல் அமைப்பினரால் விடுதலை நீர் சேகரிப்பு போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இன்றைய தினம் நல்லூரில் இடம்பெற்ற இந்த போராட்டத்தில் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். மிகவும் உணர்வுபூர்வமாக அந்த போராட்டத்தில் பலர் கலந்து கொண்டு எங்களுடைய உறவுகளின் விடுதலையை வலியுறுத்தி இருக்கிறார்கள். கடந்த ஆட்சியாளர்களைப் போலவே இந்த அரசும் ஆட்சிக்கு வருகின்ற போது அரசியல் கைதிகளை உடனடியாக விடுதலை செய்வோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த அரசு இன்று அரசியல் கைதிகள் என்று எவரும் இல்லை என்று கைவிரித்திருக்கின்ற போது எங்களுடைய உறவுகளின் விடுதலைக்காக, எங்களுடைய உறவுகளுக்காக நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தினை முன்னெடுக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம்.
நாங்கள்
இந்த கட்டாயத்தினை உணர்ந்து கொண்ட எங்களுடைய உறவுகள் தொடர்ச்சியாக இன்று நேற்றல்ல, தொடர்ச்சியாக எங்களுடைய இந்த அரசியல் கைதிகளது விடுதலையை வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். இந்த எங்களுடைய அவல குரல் சர்வதேசத்தின் கவனத்தினை ஈர்க்கும் வரை, சர்வதேசத்தின் பார்வைக்கு எட்டும் வரை எங்களுடைய குரல், எங்களுடைய உறவுகளின் வேதனை கலந்த அந்த குரல் அனைத்து பகுதியிலும் பரவி எங்களுடைய உறவுகளுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இங்கு சிறைச்சாலை போன்ற அமைப்புகளையும் ஏற்படுத்தி இங்கு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றார்கள். மிகவும் வித்தியாசமான இந்த போராட்டம். இந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சமய பெரியவர்கள் முதல் பொதுமக்கள், இந்த தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்ற உறவுகளது உறவுகள் என பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன நல்லிணக்கத்தை பேசுகின்ற, இனவாதம் வேண்டாம் என்று சொல்கின்ற இந்த அரசு எங்களுடைய கைதிகளை, எங்களுடைய அரசியல் கைதிகளை எந்தவித குற்றச்சாட்டும் இல்லாமல் தடுத்து வைத்திருக்கின்ற அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும்.
வேற்றுமைகள் கலைந்து வேலை எந்திக்கால் யாவரும் காத்திருப்போம். தமிழ் என்ற மூச்சினில், தமிழ் என்ற மூச்சினில் இந்த தரணியை ஆள்வதற்கு நாம் புதிய வழியில் காத்திருப்போம்.
இங்கு பற்றி எரிகின்ற அந்த தியாகத்தீ அவர்களது விலங்குகளை தெறிப்பதற்காக, எங்களுடைய உறவுகளின் கைவிலங்கு தெறிக்க இந்த விடுதலை தீ தொடர்ந்தும் பற்றி எறிய வேண்டும். அவர்களுடைய விடுதலையை வலியுறுத்தி தொடர்ந்தும் இந்த தீ தொடர்ந்தும் எரியும். இந்த தீயை அணைந்து விடாது தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு நன்றி.